ஒரு மிகப்பெரிய ஒரு கும்பல் அந்த பகுதி மக்களுடைய, குறிப்பாக பட்டியலினத்து மக்களுடைய நிலங்களை அபகரிப்பதும் அவர்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்குவதும், அங்கு நம்முடைய கட்சியினுடைய சகோதரிகள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஏதாவது ஒரு விதத்திலே துன்புறுத்தலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். பத்திரிகையாளர்கள் கூட கைது செய்யப்படுகிறார்கள். இதுதான் இன்று அங்க இருக்கக்கூடிய நிலைமை. மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கின்ற ஒரு வெளிப்படையான அரசாங்கமாக அங்கு இல்லை. அது வந்து ஒரு ஒரு மக்களுக்கு எதிரான, குறிப்பாக பெண்களுக்கு எதிரான ஒரு அரசாகத்தான் அந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்பே இல்லாத சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது அந்த மாநிலத்தில் பிஜேபி ஆட்சி என்றால் உடனடியாக குற்றம் சாட்டுவதும், அப்படி இல்லை என்று விட்டால் மௌனமாக வேடிக்கை பார்ப்பதும் தான் இவர்களுடைய வேலையாக இருக்கிறது. மேற்கு வங்கத்தினுடைய Sandeshkhali என்கின்ற ஒரு சிறு கிராமம். அந்த கிராமத்திலே திரிணாமுல் காங்கிரசினுடைய ஷேக் ஷாஜஹான் என்கின்ற நபர், அவர் அதற்கு முன்பாக கம்யூனிஸ்ட் கட்சியில இருந்தவர். அவருடைய கூட்டாளிகள், அவர் தலைமையிலே அங்கு ஒரு மிகப்பெரிய ஒரு கும்பல் அந்த பகுதி மக்களுடைய, குறிப்பாக பட்டியலினத்து மக்களுடைய நிலங்களை அபகரிப்பதும் அவர்களை அடக்குமுறைக்கு உள்ளாக்குவதும் எல்லாவற்றிற்கும் மேலாக மிகப்பெரிய கொடுமையாக அங்கிருக்கின்ற இளம் பெண்களை எல்லாம் பாலியல் சீண்டல்களுக்கு, பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கி, அது ஒரு நிகழ்வின் காரணமாக, குறிப்பாக அவர் இடி நிர்வாக இடியினுடைய அதிகாரிகள் அவர்கள் மீது தாக்குதல் நடத்திய வழக்கு, இது பற்றியெல்லாம் வழக்கு விசாரணை வருகின்ற பொழுது நீதிமன்றத்தின் வாயிலாக இந்த தகவல்கள் எல்லாம் வெளியே வந்தது. அதற்கு பின்பாக தொடர்ச்சியாக பாரதிய ஜனதா கட்சியும் அங்கு இருக்கக்கூடிய மகளிர் அணியும் தினமும் போராட்டங்களை முன்னெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த பகுதிக்கு செல்வதற்காக தேசிய அளவிலே மத்திய மந்திரிகள், மகளிர் மந்திரிகள் இருவர் மற்றும் நம்முடைய விமன் எம்பிக்கள் இவர்களை அடங்கிய ஒரு குழுவினை நம்முடைய தேசிய தலைவர் திரு நட்டா அவர்கள் அனுப்பியிருந்த போதிலும் கூட அவர்களுடைய அரசு அந்த குற்றவாளியை பாதுகாத்துக் கொண்டிருக்கிறது. இதுவரை கைது செய்யப்படவில்லை. தொடர்ச்சியாக நம்முடைய மகளிர் அணியும் கட்சியும் அங்கு போராடி கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு நிகழ்வல்ல, நூற்றுக்கணக்கான நிகழ்வுகள் இம்மாதிரி அந்த மாநிலத்தில் நடந்து கொண்டே இருக்கிறது. அங்கு நம்முடைய கட்சியினுடைய சகோதரிகள் ஒவ்வொரு நாளும் அவர்கள் ஏதாவது ஒரு விதத்திலே துன்புறுத்தலுக்கு ஆளாகி கொண்டிருக்கிறார்கள். இவ்வளவு ஒரு கொடுமையான சூழ்நிலையில் மேற்கு வங்கத்தினுடைய மக்களுக்காக களத்திலே இறங்கி பாரதிய ஜனதா கட்சி தான் போராடி கொண்டிருக்கிறது. மேற்கு வங்கத்துக்கு ஒரு நம்பிக்கை கொடுக்க முடியும் என்றால் என்றாவது ஒரு நாள் அவர்கள் நிம்மதியாக வளர்ச்சியடைந்த ஒரு அரசியலுக்கு அவர்கள் வர முடியும் என்றால் அது பாரதிய ஜனதா கட்சி மூலமாகத்தான் சாத்தியமாகிறது என்பதையெல்லாம் இப்போது கிடைக்கின்ற ஆதரவுகள் நமக்கு தெரிவித்துக் கொண்டிருக்கிறது. எப்போதும் மக்களுடைய பிரச்சனைகளுக்காக, மகளிருடைய உரிமைகளுக்காக, அவர்களுடைய நியாயத்திற்காக பாரதிய ஜனதா கட்சியும் மகளிர் அணியும் அங்கு போராடி கொண்டிருக்கிறது. வருகின்ற மார்ச் ஆறாம் தேதி பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் கொல்கத்தா அருகில் இருக்கக்கூடிய அந்த மாவட்டத்திற்கு மிக பிரம்மாண்டமான கூட்டத்திற்கு வருகை தர இருக்கிறார்கள். மகளிர் ஒரு லட்சம் பேர் கலந்து கொள்கின்ற அந்த பேரணியிலே Sandeshkhali என்பது இனிமேலும் தொடராமல் மேற்கு வங்கம் பாரதிய ஜனதா கட்சி பக்கம் வருவதற்கு அந்த கூட்டம் ஒரு மிகப்பெரிய எழுச்சியை உருவாக்கும் என்கின்ற நம்பிக்கையில் அதற்காக நாங்கள் பணி செய்து கொண்டிருக்கிறோம்.
இந்த Sandeshkhali விவகாரத்துல ஆளும் மேற்குவங்க அரசு இதுவரை குற்றவாளி ஷேக் ஷாஜகானை கைது பண்ணல. அதுல அவங்க வந்து எந்த மாதிரியான நடவடிக்கை எடுக்கிறாங்க, சரியா செயல்படுறாங்கன்னு பாக்குறீங்க?
அது சரியா செயல்படலை அப்படிங்கறதான் அங்க இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளுடைய குற்றச்சாட்டு. நேற்று கூட நான் அந்த மாநிலத்திற்கு சென்ற போது அங்க ஒரு மெழுகுவர்த்தி ஏந்தி ஒரு பேரணி எல்லாம், பிரம்மாண்டமான ஒரு பேரணி எல்லாம் நடத்தணும். ஆனால் அங்கு பத்திரிகையாளர்கள் கூட கைது செய்யப்படுகிறார்கள். இதுதான் இன்று அங்க இருக்கக்கூடிய நிலைமை. நீங்க மத்திய மந்திரிகள் வருகின்ற பொழுது நூத்தி நாற்பத்தி நாலு தடை உத்தரவுன்னு சொல்றாங்க. ஆனா மந்திரிகள் கேட்கறாங்க, அஞ்சு பேர் சேர்ந்து தானே போகக்கூடாது, நாங்க ரெண்டு பேர் போறோங்கிறாங்க. அதற்கு கூட அந்த காவல்துறை அனுமதிக்கவில்லை. அது ஒரு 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 இருட்டு அரசாங்கமாக, மக்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்கின்ற ஒரு வெளிப்படையான அரசாங்கமாக அங்கு இல்லை. அது வந்து ஒரு ஒரு மக்களுக்கு எதிரான, குறிப்பாக பெண்களுக்கு எதிரான ஒரு அரசாங்கத்தான் அந்த அரசு செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது.
இவ்வளவு மீடியா வெளிச்சம், மீடியா இருக்கிறப்ப கூட இந்த மாதிரி ஒரு முன் முன்பு நடந்த மாதிரி ஒரு சம்பவம் வந்து இங்க நடந்திருக்கு. இது வெளியில வர்றதுக்கு இவ்வளவு காலதாமதமானது என்ன என்ன எதிர்பார்க்க?
வெளியில வந்துட்டு தான் இருக்கு. ஆனா அதை வந்து மணிப்பூர் விவகாரத்தில் ஒட்டுமொத்த எதிர்கட்சிகளும் எப்படி வந்து பேசினாங்களோ, சம்பந்தமே இல்லாம உணாவோ இல்ல வந்து உத்தரப்பிரதேசத்தை பத்தி எல்லாம் வந்து பேசினாங்களோ, அத்தனை பேரும் இதை வாய்மூடி மௌனமாக பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எதற்காக? அரசியலுக்காக. பாரதிய ஜனதா கட்சிக்கு தொடர்பே இல்லாத சம்பவங்கள் நடக்கின்ற பொழுது அந்த மாநிலத்தில் பிஜேபி ஆட்சி என்றால் உடனடியாக குற்றம் சாட்டுவதும், அப்படி இல்லை என்று விட்டால் மௌனமாக வேடிக்கை பார்ப்பதும் தான் இவர்களுடைய வேலையாக இருக்கிறது. நான் இன்னொன்றையும் கூட சொல்கிறேன், மற்ற இடங்களில் இம்மாதிரி நடக்கவே இல்லையா? நடந்தாலும் நடக்கிறது. சில நேரங்களில் ஒட்டுமொத்த குற்ற செயல்களை நம்மால் தடுத்து நிறுத்த முடியாது. ஆனால் அப்படி நடைபெற்ற போது உடனடியாக நடவடிக்கை எடுப்பதாக பாஜக அரசாங்கம் இருக்கிறது. அதுதான் இங்கு வித்தியாசம். இதைத்தான் மக்களுக்கு நாங்கள் சொல்ல விரும்புகிறோம்.